டி டுவெண்டி உலகக்கோப்பை லீக் சுற்று தற்போது விறுவிறுப்புடன் நடைபெற்று வருகிறது. இதில் டல்லஸில் நடைபெற்ற ஆட்டம் கிரிக்கெட் வரலாற்றில் மறக்க முடியாத ஆட்டமாக மாறியுள்ளது. டல்லஸில் நடைபெற்ற ஆட்டத்தில் டாஸ் வென்ற அமெரிக்க அணி முதலில் பந்து வீச முடிவு செய்தது. பிட்ச் பவுலர்களுக்கு சாதகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டதால் இப்போட்டியில் பாகிஸ்தான் ஆதிக்கம் செலுத்தும் என்றுதான் நினைத்தோம். ஆனால் அப்படி நடக்கவில்லை. முதலில் களமிறங்கிய பாகிஸ்தான் அணியில் முகமது ரிஸ்வான் ஒன்பது, உஸ்மான் கான் மூன்று, பக்கர் ஜமான் பதினொன்று ஆகியோர் அடுத்தடுத்து நடையை கட்டி ஷாக் கொடுத்தனர். இதுதான் பாகிஸ்தான் அணிக்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. இப்படி அடுத்தடுத்து விக்கெட்கள் விழுந்ததால் வேறு வழியில்லாமல் பாகிஸ்தான் பேட்டர்கள் நிதானத்துடன் விளையாட வேண்டிய கட்டாயம் இருந்தது. இதனால் கேப்டன் பாபர் அசாமால் ரன்களை தான் சேர்க்க முடிந்தது. அடுத்த இறுதிக்கட்டத்தில் சதாப் கான் நாற்பது, இஃப்திகார் அகமது பதினெட்டு, ஷாஹின் அப்ரிதி இருபத்தி மூன்று ஆகியோர் அதிரடி காட்டியதால் பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு ஏழு ரன்களை சேர்த்தது. இலக்கை துரத்தி களமிறங்கிய அமெரிக்க அணி வெற்றிக்காக தொடர்ந்து கடுமையாக போராடியது. ஓபனர் கேப்டன் மோனாக் படேல் ஐம்பது, ஆண்ட்ரிஸ் கோஸ் முப்பத்தி ஐந்து ஆகியோர் அதிரடி காட்டி ரன்களை குவித்தனர். இறுதியில் பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி ஒன்று ரன்கள் தேவைப்பட்ட போது முகமது அமீர் ஆறு ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து கடைசி ஓவருக்கு பதினைந்து ரன்கள் தேவை என்ற போது ஹரிஸ் ரவுப் ஒன்று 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 ஆறு ஒன்று நான்கு என மொத்தம் பதினான்கு ரன்களை விட்டுக் கொடுத்து சொதப்பினார். இதனால் ஆட்டம் சூப்பர் ஓவருக்கு சென்றது. பாகிஸ்தான் அணிக்காக சூப்பர் ஓவரை அமீர்தான் வீசினார். முதல் பந்தில் பவுண்டரியை விட்டுக் கொடுத்த அவர் அடுத்து இரண்டு ஒன்று இரண்டு ஒயிட்ஸ், ஒன்று இரண்டு ஒயிட்ஸ், இரண்டு மூன்று ஒயிட்ஸ் என சூப்பர் ஓவரில் மட்டும் அமீர் ஒயிட்டில் ஏழு ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதனால் அமெரிக்க அணி பத்து ரன்களை குவித்தது. இந்நிலையில் சூப்பர் ஓவரில் முகமது அமீர் வேண்டுமென்றே மூன்று ஒயிட்களை வீசி, அதுவும் கீப்பரால் பிடிக்க முடியாத அளவுக்கு அகல ஒயிட்களை வீசி ஏழு ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதனால் அமீர் மீண்டும் கிரிக்கெட் சூதாட்டத்தில் ஈடுபட்டு இப்படி செய்து விட்டாரா என ரசிகர்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். ஏற்கனவே அமீர் கிரிக்கெட் சூதாட்டத்தில் ஈடுபட்டு இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து வரை தண்டனை பெற்ற நிலையில் மீண்டும் இவர் மீது இவ்வாறு புகார் கூறப்படுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் அணியின் இந்த மோசமான தோல்விக்கு முக்கிய காரணமே அந்த அணியின் கேப்டன் பாபர் அசாம் தான் என பாகிஸ்தான் நாட்டு ரசிகர்களை விளாசி வருகின்றனர். அவர் மட்டும் அதிரடியாக ஆடி கூடுதலாக இருபது ரன்கள் சேர்த்திருந்தால் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றிருக்கும். விக்கெட் வீழ்ச்சியால் அவரது ஸ்ட்ரைக் ரேட் வெகுவாக சரிந்தது. அனுபவ வீரரான பாபர் அசாம் நிச்சயமாக இந்த விக்கெட் வீழ்ச்சியின் அழுத்தத்தை எளிதாக கடந்திருக்க முடியும். அமெரிக்கா போன்ற அதிக அனுபவம் மற்ற அணியின் பந்து வீச்சை அவர் எளிதாக சமாளித்து விரைவாக ரன் சேர்த்திருக்கலாம். ஆனால் அவர் ஒரு நாள் போட்டி போலதான் ஆடினார். நாற்பத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தார். நடப்பு டி டுவெண்டி உலக கோப்பை தொடரில் இது இரண்டாவது சூப்பர் ஓவர் ஆகும். இந்த வெற்றியின் மூலம் இந்தியா, அயர்லாந்து, கனடா, பாகிஸ்தான் அணிகள் அங்கம் வகிக்கும் குரூப் ஏ பிரிவில் அமெரிக்கா நான்கு புள்ளிகளுடன் முதலிடம் வகிக்கிறது. இரண்டு போட்டிகளில் விளையாடி இரண்டிலும் அந்த அணி வெற்றி பெற்றுள்ளது.
ஆட்ட நாயகன் விருதை மோனக் படேல் வென்றார். பாபர் அசாம் வழக்கம் போல் ஒருநாள் கிரிக்கெட்டில் விளையாடுவது போல ரன்கள் சேர்த்தார். மறுமுனையில் சதாப் கான் அதிரடியாக விளையாடி இருபத்தைந்து பந்துகளில் நாற்பது ரன்கள் சேர்த்தார். இந்த நிலையில் பாபர் அசாம் நாற்பத்தி மூன்று பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தார். இதன் மூலம் பாபர் ஒரு புதிய சாதனையை படைத்தார். அதாவது சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் சாதனையை அதாவது சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் வரலாற்றில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் என்ற விராட் கோலியின் சாதனையை பாபர் அசாம் தற்போது முறியடித்திருக்கிறார். விராட் கோலி நூத்தி பதினெட்டு டி டுவெண்டி போட்டிகளில் நான்காயிரத்தி முப்பத்தி எட்டு ரன்கள் அடித்திருந்த நிலையில் பாபர் அசாம் தற்போது நான்காயிரத்தி அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருக்கிறார். அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் விராட் கோலி ஒரு ரன்னில் ஆட்டமிழந்தார். அந்த போட்டியில் மட்டும் விராட் கோலி நன்றாக விளையாடி இருந்தால் இந்நேரம் தன்னுடைய முதலிடத்தை அவர் காப்பாற்றிக் கொண்டிருப்பார். இந்த நிலையில் இரு அணிகளும் வரும் ஞாயிற்றுக்கிழமை நியூயார்க்கில் பல பரீட்சை நடத்துகிறது. அதில் பாபர் அசாம் சாதனையை மீண்டும் விராட் கோலி முறியடிப்பாராம், இல்லை பாபர் அசாம் தன்னுடைய ரன்கள் வித்தியாசத்தை அதிகப்படுத்துவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போட்டி முடிந்த பிறகு பேசிய Pakistan captain Babar Azam, power play முடிவதற்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்தோம். இதுதான் தோல்விக்கு முக்கிய காரணம். அதன் பிறகு பெரிய பார்ட்னர்ஷிப்பை அமைத்திருக்க வேண்டும். ஆனால் அதனை செய்ய முடியவில்லை. இரண்டாவது பந்து வீசும்போது மிடில் ஓவர்களில் ஸ்பின்னர்களால் விக்கெட்டை எடுக்க முடியவில்லை. இதுவும் தோல்விக்கு முக்கிய காரணம் என கூறினார்.